Suryakantham versus Chandrakantham. அத்தை சரளாவுக்கு கொடுத்த மேஜிக் அத்தர் பாட்டில திருடின சந்திரகாந்தா அதோட உதவியால வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் அத்தை கையிலேயே செய்ய வச்சா. கடைசியில அத்தை கையாலேயே அடி வாங்கி அந்த அத்தர் பாட்டில அவளே ஸ்வயமா உடைச்ச சங்கதி உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லனா இப்பவே கீழே இருக்கிற லிங்க் கிளிக் பண்ணி அந்த எபிசோடும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பேராசை மருமகளும் மேஜிக் புத்தகமும். ஒரு நாள் விடிய காலையிலேயே சூரியகாந்தமோட வீட்டு முன்னாடி ஒரு பெரிய கார் வந்து நின்னுச்சு. வெளியவே உட்கார்ந்துட்டு இருந்த அத்தையும் மருமகளும் அந்த காரையே ஆர்வத்துடன் பார்த்தாங்க. ஆ, நம்ம வீட்டுக்கு கார்ல வர்றது யாரு? அப்பா, எவ்ளோ பெரிய காரு அப்படி நினைச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் காரையே பார்த்தாங்க. அந்த காருக்குள்ள இருந்து ஒரு பொம்பளை காஸ்ட்லியான புடவை கட்டிக்கிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ரொம்ப ஸ்டைலா நடந்து வந்துட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் அவங்கள பார்த்து ஆகாயத்தையும் பார்த்தாங்க. மழை விழுற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கூட வெயில் எதுவுமே விழாம இவ ஏதோ கூலிங் கிளாஸ் போட்டு வரான்னா இவ யாரோ நம்ம வீட்டு ராங்கி மாதிரி இவளும் ராங்கியா இருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இத பாரு மருமகளே, உங்க ஊருக்காரங்க தான் வந்திருப்பாங்க பாரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிழவிக்கு உடம்பு முழுக்க கொழுப்பு. இத பாரு, யார் வேணும் உனக்கு அப்படின்னு அந்த பொம்பளை பார்த்து கேட்டா. நான் தாண்டி உன்னோட சின்ன வயசு சிநேகிதி கமலா, அதுக்குள்ள மறந்துட்டியா அப்படின்னு சொன்னா அவளோட கூலிங் கிளாஸ் கழட்டிக்கிட்டே. ஆத்தாடி ஆத்தா, நீயா? கொஞ்சம் கூட கண்டுபிடிக்கவே முடியலடி. அந்த பரட்ட முடி, எப்பவும் ஒழுவுற மூக்கு, எப்பவும் அழுதுகிட்டே இருப்பேடி. இப்ப என்னடி காரு, டிரைவரு, ஹா லாட்டரி கிட்டரி அடிச்சுதான் என்ன அப்படி சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்ட சூரியகாந்தம் கிட்ட கூட்டிட்டு போனா. இத பாருங்க அத்தை, இவ என்னோட சின்ன வயசு சிநேகிதி கமலா. அப்ப என்னைய விட ரொம்ப பின்னாடி இருப்பா. இப்ப இவளுக்கு என்னமோ ஆயிருக்கு. அப்படியா, என்ன விஷயமா இங்க வரைக்கும் வந்திருக்க? எனக்கு கல்யாண முடிவா இருக்கு, கார்டு கொடுக்கலான்னு வந்தேன். இருந்தாலும் நான் இப்ப உன்னை விட எல்லாத்துலயும் முன்னாடி இருக்கேன். அத பாரு, என்னோட கார் பாத்தியா? இம்போர்ட்டட், துபாய்க்கு போய் இம்போர்ட் பண்ணிருக்காரு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறவரு. அங்க பாரு, டிரைவர் கூட வச்சிருக்காரு. எங்க ஊர்ல என் ஆள் தான் ரொம்ப ரிச். அது அப்படி இருக்கட்டும். ஆமா, நீ ஏதாவது கார் கீர் வாங்குனியா? என்னோட பிரம வீடு, நீ அப்படி ஏதாவது கார் ஏதாவது வாங்கியிருந்தா இந்த மாதிரி வீட்ல இருந்திருப்பியா? நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத, நான் என்னோட கார் கூட டிரைவரையும் அனுப்புறேன். நீ சில்லுன்னு ஏசி போட்டுக்கிட்டு ஜாலியா என் கல்யாணத்துக்கு வந்து நல்லா சாப்பிட்டு போகணும் அப்படி சொல்லிட்டு அவளோட கல்யாண கார்டை அவளுக்கு கொடுத்து ஸ்டைலா காரு கிட்ட போனதும் டிரைவர் டோரை திறந்து அவங்க உக்காந்த பிறகு டோரை க்ளோஸ் பண்ணாரு.
சின்ன வயசுல சில்லற காசுக்கு கூட கஷ்டப்பட்டுட்டு இருந்தா, இப்ப எவ்ளோ திமிரு. எப்படியாவது இதை விட பெரிய கார்ல போகணும் அவளோட கல்யாணத்துக்கு, அப்பதான் இவளோட திமிரு அடங்கும் நினைச்சுக்கிட்டா. அதுக்குள்ள நல்லா மழை பெஞ்சுது. அப்போ சூரியகாந்தமோட புருஷ சுப்பாராவ் வரண்டாக்குள்ள வந்து,
காந்தா, என்னோட கொடை எடுத்து வா.
அப்படின்னு சூரியகாந்தம்க்கு சொன்னாங்க. இத பாரு மருமகளே, அந்த கொடை கொண்டு வந்து உன் மாமனார் கிட்ட குடு அப்படி சொன்னதும் உள்ள போன சந்திரகாந்தா அந்த மண்ணு ஒட்டிய கொடைய பார்த்து கீழே போட்டு நல்லா ரெண்டு அடி அடிச்சா. பழசா இருந்ததுனால அந்த கொடை உடனே உடைஞ்சு போச்சு. எவ்வளோ நேரம் ஆகியும் சந்திரகாந்தா வெளியே வராத காரணம் சூரியகாந்தாவே உள்ள போனாங்க. ஆ, இதென்னடி இப்படி பண்ணி வச்சிருக்க கேட்டாங்க உடைஞ்சு போன கொடைய வச்சுக்கிட்டு இருந்த சந்திரகாந்தாவை பார்த்து. அடி பாவி, இது உன் மாமனாரோட தாத்தா காலத்து கொடை. இத மட்டும் உடைஞ்சது உன் மாமனாருக்கு தெரிஞ்சது நம்ம பல்லு உடையும். இப்ப என்ன பண்றது? ஆ, நீ சத்தம் போடாம என் பின்னாடி வா அப்படி சொல்லிக்கிட்டே அவங்களோட பழைய ட்ரங்க் பெட்டியில இருந்து ஒரு பென்னும் புஸ்தகமும் எடுத்தாங்க. இதென்னது, கொடை வேணும்னு சொன்னா அத்தை புஸ்தகத்தை எடுக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டா. அதுக்குள்ள வரண்டாவுல இருந்து,
காந்தா, என்னடி பண்ணிருக்கிற? கொடை எடுத்து வா என்ன?
கொஞ்சம் இருங்க வரேன் அப்படி சொல்லி சூரியகாந்தம் வேக வேகமா அந்த புத்தகத்துல ஒரு கொடையோட பொம்மைய வரைஞ்சாங்க. அவ்வளவுதான், அந்த கொடை வெளியே வந்து உண்மையான கொடையா மாறிப்போச்சு. பிரமித்து போய் பார்த்துட்டு இருந்த மருமகளை பார்த்து சூரியகாந்தம், இத பாரு, இத கொண்டு போய் சீக்கிரமா உன் மாமனார் கிட்ட குடுப்போ அப்படின்னு சொன்னாங்க. அந்த கொடையை எடுத்துட்டு போயிட்டு இருந்த சந்திரகாந்தம்க்கு மனசுக்குள்ள ஒரு ஐடியா வந்துச்சு. மறுநாள் கட்டில் மேல படுத்துட்டு இருந்த சூரியகாந்தமோட காலை அமுக்கிட்டே, இத பாருங்க அத்தை, எனக்கு ஒண்ணு வேணும். என்னடி வேணும்? அதான் அத்தை, என்னோட சிநேகிதி கமலா அவ கல்யாணத்துக்கு வந்து போகணும்னு சொல்லி கார்டு கூட கொடுத்தாளே, நீ கூட பாத்தியே அவ எவ்வளவு ஸ்டைல் பண்ணான்னு. அதே மாதிரி ஒரு பெரிய கார்ல அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன். காரா? எங்கடி இருக்கு காரு? அதான் அத்தை, மாமாவுக்கு கொடை வேணும்னு சொல்லும் போது அந்த புத்தகத்துல நீங்க கொடை வரைஞ்சீங்களே, அதே மாதிரி நான் ஒரு நல்ல கார் பொம்மைய வரைஞ்சு அதுல அவ கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு கெஞ்சினா. குடுக்கற விடு, ஆனா உனக்கு தான் பேராசை அதிகமாச்சே. அதுக்கும் மேல உனக்கு புள்ளி வச்சு கோல போடவே வராது, இதுல பொம்மை எங்கடி வரைவ? சரியா சொன்னீங்க அத்தை, எங்க ஸ்கூல்ல டிராயிங்ல நானே ஃபர்ஸ்ட். என்னோட பெயிண்டிங்க பார்த்து என்னோட டிராயிங் டீச்சரே காப்பி பண்ணுவாங்க. இத பாருங்க, நான் கார் பொம்மை தவிர வேற எதுவுமே வரைய மாட்டேன். உங்க மேல ஆன வேணும்னா உங்க முன்னாடியே ஒரு வாட்டி வரைஞ்சு காட்டுறேன். வேற விதி இல்லாம சரின்னு சொன்னாங்க சூரியகாந்தம். அந்த நொடியில இருந்து சந்திரகாந்தம் இன்டர்நெட்ல நல்ல நல்ல கார் பொம்மைய பார்த்து வரைய ஆரம்பிச்சா.
ஆனா ஒண்ணு கூட சரியாவே வரல. அப்பா, இது என்னது, ஒரு கார் பொம்மை வரையறது இவ்ளோ கஷ்டமா? இந்த வாட்டி எப்படியாவது நல்லா வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு விடாம ஒரு BMW காரை வரைய கத்துக்கிட்டு அந்த மேஜிக் புக்ல வரைஞ்சிட்டா. அவ்வளோதான். உடனே உண்மையான கார் அவங்க வீட்டு முன்னாடி நின்னுச்சு. வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருந்த காரை பார்த்து சூரியகாந்தம்க்கு எல்லாமே புரிஞ்சுது. இந்த ராங்கிக்கு எவ்ளோ சொன்னாலும் புரிய போறதில்ல, இப்ப என்ன பண்ண போறாளோ என்னவோ நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது, இத பாருங்க அத்தை, நான் இந்த காரை ஓட்டிக்கிட்டு போய் அவ கல்யாணத்துல பாம்பான ஹாரன் அடிக்க போறேன். அத பார்த்த கமலா அவளை விட பெரிய கார்ல வந்திருக்கிற என்ன பார்த்து வாயில விரல் வச்சுக்கணும் அப்படி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா காரேற போனா. அதுக்குள்ள மாமா சுப்பாராவ் வெளியில இருந்து வந்தத பார்த்தா. இத பாருங்க மாமா, என் கூட வாங்க, இந்த கார்ல ஊரெல்லாம் சுத்தி காமிக்கிறேன். என்னோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போய் கறி விருந்து சாப்பிடலாம்.
கறி விருந்தா? ஆ வர விடு. எப்போ இவ கைய சோற சாப்பிட்டு சாப்பிட்டு என்னோட நால்க ருச்சியே போயிடுச்சு. ஐயோ என்னோட கர்மா. பாத்தியா என்னோட மருமகளுக்கு எவ்வளோ பாசம். என்ன பார்த்தா அவளோட கார்ல என்னையே முதலே ஏறுன்னு சொல்லியிருக்காள். நான் போயிட்டு வரேன்.
சூரியகாந்தம் எவ்வளவு வேணான்னு சொல்லியும் சுப்பாராவ் கார் ஏறி உட்கார்ந்தாரு. இத பாருங்க, நான் எவ்ளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, போங்க, ஏதோ நாகதா போகுது, போங்க. கார்ல உட்கார்ந்த சுப்பாராவ் ரைட் ரைட்னு சொல்ல சந்திரகாந்தம் கார் ஸ்டார்ட் பண்ணா. ரெண்டு பேரும் சூரியகாந்தம்க்கு டாட்டா சொல்லி கிளம்பினாங்க. ரோட்டு மேல நல்லா வேகமா கார் ஓட்டினா சந்திரகாந்தம். மாமா, உங்களுக்கு ஏசி போடட்டுமா அப்படி கேட்டுட்டு ஏசி ஆன் பண்ணா.
ஆஹா, எவ்வளோ நல்லா இருக்கு இதுல.
பின்ன உங்க மருமகன்னா சும்மாவா? உங்களுக்காக ஏசி கார் வாங்க. இன்னும் கொஞ்ச தூரம் போனதும், இத பாருங்க மாமா, பாட்டு கேக்குறீங்களா அப்படின்னு ஸ்டீரியோ ஆன் பண்ணா. அத கேட்டுக்கிட்டே சுப்பாராவ் நல்லா என்ஜாய் பண்ணாரு.
தட்லாட்டம் தாங்க தரலாங்க சாங்க உள்ளார வந்தானா.
இங்க பாருங்க மாமா, இப்ப பாருங்க, நீங்க உட்கார்ந்திருக்க சீட்டு அப்படியே சோஃபா மாதிரி ஆகும் அப்படி சொல்லிட்டு ஒரு பட்டனை அமுக்கினா. சுப்பாராவ் உட்கார்ந்திருந்த சீட் ஒரு ரிக்ளைனர் சோஃபா மாதிரி பின்னாடியே போச்சு.
இது என்ன காரா விமானவா?
அப்படி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு சுப்பாராவ். அதுக்குள்ள எதிர்பாராம எதிர்ல ஒரு செம்மறியாடு கும்பல் வந்துச்சு. அத பார்த்தது சுப்பாராவ் பயப்பட்டாரு.
பிரேக் போடுமா, பிரேக் போடு, உடனே பிரேக் வை, பிரேக் வை.
அததான் தேடுற மாமா, பிரேக்கே தெரியல. ஐயோ, எல்லாம் வரைஞ்ச சரி, அர்ஜென்ட்ல இந்த பிரேக் வரைய மறந்துட்டேனே அப்படி சொல்லிட்டு அந்த செம்மறி ஆட்டுக்கிட்ட இருந்து தப்பிக்க ஒரு புதருக்குள்ள போய் விழுந்தாங்க.
காரு மொத்தம் பாழா போச்சு, துணியெல்லாம் அழுக்காயிடுச்சு
உன்னோட மாமியார் எவ்வளோ சொல்லினா நான் உன்கிட்ட வந்தேன், என்னோட புத்தியே கெட்டு போச்சு
அப்படின்னு சொன்னாரு. வீட்டுக்கு திரும்பி வந்தவங்கள பார்த்த சூரியகாந்தம் சத்தமா சிரிச்சாங்க. நான் முதல்லயே உங்ககிட்ட சொன்னேன், நீங்க கேட்டீங்களா? கேக்கல. சரி விடுங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம். இப்பதான் சுட சுட சோறு சட்டிய இறக்கி வச்சிருக்கேன்
இவளோட கையிலே தப்பிச்சுட்டே நினைச்சேன், ஒன்னும் ஆகல, எல்லாம் உன்னாலே.
சொல்லிக்கிட்டே மருமகளை கோவமா பார்த்தாங்க. அழுக்கு துணியில நின்னுட்டு இருந்த சந்திரகாந்தம பார்த்து, உனக்கு அப்பவே சொன்ன, உனக்கு பேராசை அதிகம்னு, புலிய பார்த்து நரி ஊளைட்டா இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நரியா? இருக்கு இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டா சந்திரகாந்தம். இந்த எபிசோட் கூட உங்க எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்கோம்னு நாங்க நம்புறோம். அப்புறம் எதுக்கு யோசிக்கிறீங்க? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு சூரியகாந்தம் பிடிக்குமா இல்ல சந்திரகாந்தம் பிடிக்குமா? கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. உங்களை சந்தோஷப்படுத்த இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போது, பார்த்துக்கிட்டே இருங்க KAKA TV.